ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஒன்பதாம் திருவாய்மொழி இரண்டாவது பாசுரம். சூழல் பல பல வல்லான் தொல்லையங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலில்லானே. சூழல் பல பல வல்லான் தொல்லையங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழ மருப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலில் ஆனே. அது உங்களுக்கு அர்த்தம் சொல்லணுமா? சூழல் பல பல வல்லான். சூழல்னா எல்லா விதமான சுற்று வட்டாரத்துலையும் இருப்பான் அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். இல்லை பல பல அவதாரங்களை எடுத்து காரியங்களை சாதித்தான். நான் வல்லவனாக இருக்கணும், இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டு அவர்களிடம் எப்படி வெற்றி பெறுவது என்பதில் சாமர்த்தியனவன். அதனால் சூழல் பல பல வல்லான். உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன். பலவிதமான சூழ்நிலையில் அவன் இருந்திருக்கிறான், இருக்கக்கூடிய வல்லமை படைத்தவன். நம்மளாம் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு நம்மக்கிட்ட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். சுவாமி அப்படி கிடையாது, எல்லா நிலையிலும் இருப்பான். அதான் தான் வல்லான்னு போட்டிருக்கான். அதுக்கு அவன் தொல்லையங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி கிடந்த கேசவன் எல்லாம் சேர்த்து படிக்கிறேன். ஏன்னா இந்த உலகத்தை வராகம், கேழல்னா வராகமாகி இந்த உலகத்தை மீட்டெடுத்த கேசவன் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். வேறு ஒன்றும் இல்லை. தொல்லைன்னா ரொம்ப பழைய காலத்தில் தொல்லையங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி கிடந்த கேசவன் என்னுடைய அம்மான், எனக்கு எஜமானன். வேட மறுப்பை ஒசித்தான், குவலயாபீடத்தின் கொம்பை ஒசித்தான். விண்ணவர்க்கு எண்ணலறியான், தேவர்களுக்கும் அவர்களால் எண்ண முடியாதவன், அவர்கள் எண்ணத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் அவன். அப்படின்னா அப்பிரமேயா, யாருக்குமே யாராலும் இதுதான் அப்படின்னு ஒரு நிச்சயமான பிரமேயத்தோடு சொல்ல முடியாது, கெஸ் பண்ண முடியாது, அவனை அசஸ் பண்ண முடியாது. அதான் அர்த்தம். விண்ணவர்க்கு எண்ணலறியான் ஆழ் நெடுங்கடல் சேர்ந்தான். எல்லாம் அப்படிப்பட்ட ஆசாமி தான் போய் பார்க்கடலில் போய் பட்டுட்டான். ஆழ் நெடுங்கடல் சேர்ந்தான். அப்படிப்பட்டவன் அவன் என் அருகலிலானே, அருகலில் ஆனே.
மேலே சூழல் உளானேன்னு சொன்னார், அது கொஞ்சம் தள்ளி கூட இருக்கும் போகிறதுக்கு சுற்றுப்புறம். அருகலிலானேன்னு ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறார் அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக. இந்த அருகலிலானே நல்லா படிக்கும், அருகலில் ஆனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாசனம் படிக்கலாமா? சூழல் பல பல வல்லான் தொல்லையங்காலத்து உலகை கேழல் ஒன்றாகி இடந்த கேசவன் என்னுடைய அம்மான் வேழமறுப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.